வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் உள்ள கார்கில் நகரில் புதியதாக தொடங்கப்பட்ட கார்கில் வெற்றி நகர் குடியிருப்போர் பாதுகாப்பு பொதுநலச் சங்கத்தை ரிப்பன் வெட்டி பெயர் பலகையை ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு திறந்து வைத்தார். சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் உள்ள கார்கில் நகரில் புதியதாக தொடங்கப்பட்ட கார்கில் வெற்றி நகர் குடியிருப்போர் பாதுகாப்பு பொதுநல சங்கத்தை ரிப்பன் வெட்டி அதன் பெயர் பலகையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குடம் மற்றும் மரக்கன்றுகளை ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதிதாக தொடங்கப்பட்ட பொதுநல சங்கத்தில் எந்தவிதமான வீடு விற்போர் வாங்குவோருடைய அட்டை போடப்படாது, அதற்கு பணம் வசூலிக்கப்படாது என்று உறுதியாக கூறினார். முன்னதாக கார்கில் நகர் பொதுநல சங்கத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் கார்கில் நகர் புதிய நிர்வாகிகள் மண்டல குழு தலைவருக்கு சால்வை அணிவித்து கேடயம் வழங்கினர். ஏற்கனவே இந்த பகுதியில் மூன்று சங்கங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் இப்பொழுது நான்காவது சங்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் யாரை அணுகுவது என்பது குறித்து குழப்பமடைந்துள்ளனர்.
இப்போ இந்த புதிய சங்கம் வந்து அட்டை போடுமா?
ம்
புதிய சங்கம் வந்து அட்டை போடுமா மக்களுக்கு?
இது வந்து அரசாங்க இடம், இனிமேல் யாரும் அட்டை போட முடியாது.
ம், Okay, super. அதே மாதிரி பேருந்து நிலையம் வந்து பல்கிங் கால்வாயாண்ட பேருந்து நிலையம் வந்து வளர்ச்சி ஏதாவது?
அது வந்து நாங்கள் வந்து லெட்ரு கொடுத்துருக்கோம். கார்கில் வெற்றி நகர் அந்த விநாயகர் வெற்றி விநாயகர் நகர் பஸ் ஸ்டாண்டு கேட்டாங்க, ஸ்டாப்பிங், அது வாங்கி கொடுத்துருக்கோம், நிற்கிறாங்க. இதுக்கு வந்து நாங்கள் வந்து ப்ரொபோசல் அனுப்பிச்சிருக்கிறோம். அது வந்து பஸ் ஸ்டாண்டு மாதிரி கட்டுறதுக்கு அவங்க வந்து என்ஓசி கேட்டிருக்காங்க. ஐவேசியா ஓட புறம்போக்கா என்னன்றதை பிடபிள்யூ கிட்ட என்ஓசி வாங்கின பிறகு அது வேலைகள் நடக்கும்.
அதே மாதிரி கார்கில் நகருக்கு வந்து மக்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க.
ம்
இங்கே வந்து ரேஷன் கடை, அதான் நியாய விலை கடை வரணும்னு, இந்த சமுதாய கூடம் எடுத்துட்டு நியாய விலை கடை வைக்க முடியுமான்னு கேட்குறாங்க.
ம் ம் இல்லை இல்லை, இப்போ ஆயிரம் காடுக்குள்ளே தான் க கடைங்க இருக்குது. அது மாதிரி நிறைய காடு இருந்ததுன்னா ஒரு கடை பிரித்து எடுத்து வந்தாலும் அந்த சங்கத்தாளுங்களே எதனா ஒரு கடை காமிச்சாங்கன்னா எங்கே ரெண்டாயிரம் காடு இருக்கோ ஒரு கடை இங்கே எடுத்துகிட்டு வரலாம். ஆயிரம் காடுக்கு ஒரு கடை.
ஓகே.
அருமை தம்பி வட்ட செயலாளர் கார்த்திகேயன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற சங்கத்தினுடைய துணைத் தலைவர் முரளி அவர்களே, சங்க தலைவர் ஆர் பெஞ்சமின் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற சட்ட ஆலோசகர் அரசாங்க வழக்கறிஞர் அருமை நண்பர் பொன்னி வளவன் அவர்களே, பகுதி துணை செயலாளர் எம் இ குமார் அவர்களே, பொருளாளர் குமரவேசன் அவர்களே, சுந்தரமூர்த்தி அவர்களே, சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற கார்கில் வெற்றி நகருடைய பொதுமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு இந்த சங்கம் தொடங்குகின்ற விழாவுக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினராக வருகை தருவதாக இருந்தது. ஈரோடு இடைத்தேர்தலில் வேலையாக அண்ணா அறிவாலயத்திலே மாண்பு தமிழக முதல்வர் அவர்களுடைய ஆலோசனையை வழங்க இருக்கின்ற காரணத்தினால் அனைவருமே அங்கு சென்று விட்டார்கள். நானும் இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டுதான் நீங்க காலதாமதமாக வந்திருக்கிறேன். அதனால் நீங்கள் என்னை மன்னித்துக் கொள்ளவும். காலதாமதமானதுக்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட பிரதி நந்தி வர்மன் அவர்களே, சொல்லக்கூடாது, பேர் விட்டுருக்காங்க. இந்த சங்கம் கடந்த இரண்டு மாதமாக சங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று பெஞ்சமின் அவருடைய தலைமையில வருகை தந்த போது என்னிடத்தில் ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பாக வந்தார்கள். நான் உடனே சொன்னேன், சங்கம் ஆரம்பிக்கணும்னா ஒரு கட்டுக்கோப்பா இருக்கணும். முதல்ல சங்கத்தை அரசாங்கத்துல முறைப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க சங்கத்தை அப்படின்னு சொன்னேன். ஏன்னா கார்கில் நகர், ராஜாஜி நகர், வெற்றி விநாயகர் நகர்லாம் சங்கம் இருக்குது. ஆனா அரசாங்கத்துல முறைப்படி வந்து யாரும் பதிவு பண்ணல. அரசாங்கத்துல முறைப்படி பதிவு பண்ணாதான் நம்ம ஏரியாவுக்குள்ள பிரச்சனைகள், சாலை வசதி, ரோடு வசதி, பட்டா வசதி, அந்த வசதி இந்த லெட்டர் பேட்ல கார்கில் இப்ப கார்கில் வெற்றி நகர் பொதுநல சங்கம் சொன்னா அந்த சங்கத்தின் எடுத்துமே ஒரு லெட்டர் பேடை கொடுக்கணும். லெட்டர் பேட்ல என்ன போட்டிருக்கோம், இது போல வெற்றி கார்கில் நகர் குடியிருப்போர் நல சங்கம் போட்டுட்டு தலைவர் செயலாளர் பேரை போட்டுட்டு அரசாங்கம் பதிவு எண் போட்டிருக்கோம். அதுதான் எலிஜிபிள். அதாவது ஒரு சங்கம்னா அதுதான் எலிஜிபிள். ஆனா இங்க இருந்த சங்கங்கள் எந்த சங்கங்களும் இது வரைக்கும் அரசாங்கத்துல முறைப்படி பதிவு பண்ணல. ஆனால் முறைப்படி பதிவு பண்ணி இந்த சங்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். உண்மையில நான் அவர்களை, சங்க நிர்வாகிகளை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இன்றைக்கு மூன்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கார்கில் நகர் வெற்றி நகருக்கு என்னென்ன தேவைகள் வேணுமோ அதெல்லாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சங்கம்னு ஒண்ணு இருந்தது, அந்த சங்கத்தை செயல்படல. இப்ப புதுசா சங்கம் வந்திருக்கு. அவங்களும் வந்து கட்டுக்கோப்பாக இவரால அவரால இந்த ஜனம் வேணாம் அந்த ஜனம் வேணாம் அப்படின்னு இல்லாம புதிதாக சங்கத்தை உருவாக்கி இருப்பவர்கள் பழைய சங்கத்தை நிர்வாகிகளையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு இந்த சங்கத்தை நல்ல முறை முறைப்படி மக்களுக்கு சேவை செய்கிற சங்கமாக உருவாக்கப்பட வேண்டும். ஏன்னு சொன்னா சங்கங்கள்லாம் இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துல ஒரு குடிசை மாற்று வாரியம் கட்டுறாங்கன்னா அதுல ஒரு நானூறு வீடு இருக்குன்னு வச்சுங்க. அந்த நானூறு வீட்டிலேயே ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு குழு வைக்கிறாங்க. ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் குழு வச்சு ஒரு பதினோரு பேர் ஒரு பேனல் மாதிரி போட்டு அவங்களுக்கு ஒரு ஃபண்டு தராங்க அரசாங்கமே. ஏன்னா அந்த குடிசை மாற்று வாரிய இடத்துல மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கணும் அவங்க. இந்த குப்பை எடுக்கிறது, ட்ரைனேஜ் அடப்பு எடுக்கிறது, லைட் எரிய வைக்கிறது, தூய்மை பணி பக்கத்துல அந்த பதினோரு பேர் உருவாக்கி அந்த சங்கத்தை உருவாக்கி அவங்களே செயல்படுத்துறாங்க. அது மாதிரி நீங்க கட்டுக்கோப்பாக இருந்தால் இந்த சங்கத்தை நான் கலெக்டர்கிட்டயோ தாசில்தார்கிட்ட சொல்லி இந்த சங்கத்தை இன்னும் மேலும் மேலும் வலுவடைவதற்கு இந்த ஏரியாவை கார்கில் நகரை, ஏன்னா கார்கில் நகருக்கு யாரும் வந்து ஒரு கோட்டீஸ்வரம் கிடையாது. எல்லாமே நம்ம வந்து ஏழை எளியவர்கள் அன்றாட இன்னைக்கு போய் நம்ம தொழிலுக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தாதான் சாயந்தரம் நம்ம அடுப்பு வச்சு கஞ்சி குடிக்க முடியும். அது மாதிரி நம்ம இருக்கிற அந்த இடத்துல நம்மளுக்கு தேவைகள் என்ன என்பதை பூர்த்தி செய்ய வேண்டியது நம்முடைய சங்கம், அரசாங்கம் அனைவருமே இணைந்துதான் இந்த கார்கில் நகரை நாம் உருவாக்க வேண்டும். இந்த கார்கில் நகர்ல சாலை வசதி ரோடு எல்லாம் டெண்டர் விட்டுட்டாங்க. ரோடு எப்படியும் பொங்கல் இந்த முடிஞ்ச உடனே ரோடு எல்லாம் போட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அதுல எந்தெந்த பகுதியில மழைநீர் கால்வாய் இல்லையோ அந்தந்த பகுதியெல்லாம் கணக்கெடுத்து கொடுத்துருக்கோம், அதையும் போட்டுருவாங்க. டிரைனேஜ் வந்து இங்க வந்து பம்ப் ஹவுஸுக்கெல்லாம் இடம் தேர்வு பண்ணிருக்காங்க, அதையும் போட்டுருவாங்க. டிரான்ஸ்பார் மாத்த சொன்னாங்க, அடிக்கடி கரண்ட் போது நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நானும் சேர்ந்து அங்கங்க டிரான்ஸ்பார்ங்களை மாத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி ஓவர் ஹெட் கேபிள மாத்துறதுக்கு எல்லா வேலைகளும் படிப்படியா நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த படிப்படியா நடந்துறதுக்கு இங்க இருக்கிற சங்கத்துல இருந்தாங்க, அது யாரும் வற்புறுத்துறதுக்கு ஆள் இல்லாம இருந்தது. இந்த சங்கத்துல இருந்து சங்கத்துல இருந்து என்ன பண்ணாங்க, தாசில்தார் அவங்க மாதிரியும் கலெக்டர் அவங்களே மாதிரியும் இன்னும் அவங்க அப்பா சம்பாரிச்சு இடம் மாதிரியும் அவங்களே காடு போட்டு அவங்களே வித்துக்கிட்டு இருந்தாங்க இந்த இடத்துங்களை. தெரிஞ்சுங்களா? ஒரு அரசாங்க இடம்னா அது முறைப்படி வந்து அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி பெற்றுதான் நம்ம கொடுக்கணும். அது முறையில்லாம இருந்தது. இப்ப இந்த சங்கம் இதை முறைப்படுத்தி இதை அரசாங்கத்தை எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் நாங்க பண்ணி தரோம். அந்த சங்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கோம், நீங்களும் அவங்க பண்ற தப்ப நீங்க பண்ணாதீங்க, மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுன்னு சொல்லியிருக்கோம். அப்ப வர சொல்லி சொன்னாங்க சங்க நிர்வாகிங்க, போன இருந்தவங்க மற்றவங்களாம் எங்களை மிரட்டுறாங்க, கொலை மிரட்டல் விடுறாங்க போன சங்கத்துல இருக்கவங்க. இது வந்து திராவிடர் முன்னேற்ற கழக அரசாங்கம். இது இந்த மிரட்டலு உருட்டலுக்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க. அப்படி யாராவது மிரட்டினீங்க இந்த சங்கத்தைனா என்னுடைய தலைமையிலே கமிஷனர் ஆபீஸ்ல போய் யார் யார் மிரட்டுறீங்களோ அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படும்.
தெரியுதா? சங்கம் இது போட்டி சங்கம் கிடையாது. நீங்க செயல்படல, அதுல ஒரு சங்கத்தை உருவாக்கி இருக்காங்க. அதுக்கு உனக்கு மிரட்ட வேண்டிய வேலை இல்லை, தெரியுதா? நீ அவங்களோட சேர்ந்து இறங்கி வேலை செய்யுங்க. அதை விட்டுட்டு நான் வெட்டிடுவேன், அதை பண்ணிடுவேன், நீ சங்கத்தை உருவாக்கிடுவேன், என்னை மீறி உருவாக்கிடுவேன், அதெல்லாம் இங்க இருக்கக்கூடாது. இது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அரசாங்கம் காவல்துறையை நேர்மையா இருக்கு. ஒருத்தர் சொல்றாராம், சுதாகர் இன்ஸ்பெக்டர் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், அவர்கிட்ட சொல்லி உள்ள உள்ள போட்டுருவேன். அவர் இன்ஸ்பெக்டர் லீவ்ல இருக்கார் பாரு, சுதாகர் இன்ஸ்பெக்டர், நாங்களே அவரை பாக்குறோம். நானே சட்டமன்ற உறுப்பினர், எம்பில தான் அவரை பாக்குறோம். இது வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யற சங்கம். இந்த சங்கத்தை அனைவருமே உருவாக்கி இந்த மக்களுக்கு சேவை செய்யறது தான். இதுல நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளெல்லாம் தேவையில்லை, எல்லாமே சின்ன ஆளு தான், தெரியுதுங்களா? அதனால மக்களுக்கு சேவை செய்யணும். மக்களுக்கு சேவை செய்யற சங்கமாக இந்த நிர்வாகிகள் பெஞ்சமின் உள்பட்ட அனைவருமே செயல்பட வேண்டும். உங்களுக்கு மாநகராட்சியின் மூலமாக, அரசாங்கம் மூலியமாக என்னென்ன சேவைகள் செய்யணுமோ நீங்க அத்தனை உங்கள் லெட்டர் பேர்ல கொடுங்க. எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் சேவை செய்கிறோம் என்று சொல்லி இந்த சங்கத்தை புதுசாக நிர்வ நிர்வாகத்தை பொறுப்பேற்றிருக்கின்ற அனைவருக்கும் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.